அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நாம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபை, ரஜப் மாசத்துடைய ஆறாவது பிறை நம்ம எல்லாம் அறிவோம். ஹாஜா மொஹையந்தி திஸ்தி அஜ்மீர் ராஜஸ்தான் அடங்கியிருக்கக்கூடிய மகான் அவங்களுடைய உருசு தினமாக இருக்கிறது. இன்றைய தினம் ரஜப் பிறை காஜா மொஹைன் திஸ்தி அவங்களுடைய உருசு அவங்களுடைய தினமாக இருக்கிறது. எனவே அவங்கள பற்றி தான் நம்ம அந்த வீடியோ கடைசி வரையும் சொல்ல போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள், எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மகான்மார் அவங்களுடைய இறை நேசர்களுடைய நம்ம எல்லாம் சுகபத்தோடக்கூடிய பிரிய வைக்கக்கூடிய நாள் ஜன்னாத்துல் ஃபிர்தோஸ் நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய மிகப்பெரிய தௌஃபீக்கை வல்வன் அல்லாஹ் நாம் அனைவருக்கும் தந்த உரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். நஹமதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். قد قال الله تعالى في القرآن المجيد والفرقان العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم ذكر الصالحون كفارة أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மிகப்பெரிய கிருபை, அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ். ரஜபு பிறை 6 ஹாஜா மொஹைன் திஸ்தி அவங்க சிறப்பான இன்றைய நாளில் அவங்களுடைய உருசு நாளாக இருப்பதனால அவங்களுடைய சிறப்பு வாய்ந்த ஒரு 10 சிறப்புகள், அற்புதமான ஒரு சுவாரஸ்யமான 10 சிறப்பம்சங்களை பார்க்க போகிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அல்லாஹ் அலா இன் அவுலியா அல்லாஹ் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அல்லாஹ் சொல்கிறான் குர்ஆன்ல, இறைநேசர்கள்னு சொன்னால் அவங்களுக்கு எந்த பயம் இல்லை, எந்த கவலையும் இல்லை. அப்படிப்பட்ட அவங்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ்வுக்காக வேண்டியே வாழ்க்கையை அர்ப்பணிச்சிட்டாங்க. அல்லாஹ்வுடைய தீனுக்காக வேண்டியே உலகத்தில் அவங்க வாழ்ந்து காட்டினாங்க. அல்லாஹ் இம்மை மறுமை வெற்றியாய் கொடுத்தான். திக்ரு சாலிஹூன், நல்லவருடைய இறைநேசருடைய நம்ம சொல்லுவது கஃபாரா, நமக்கு பாவம் மன்னிப்பதற்கு காரணமாக ஆகும். அது ஒரு கஃபாரா, பாவம் மன்னிக்கக்கூடிய நமக்கு நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியதற்கு அது ஒரு காரணமாக அந்த நம்ம சாலிஹீங்களை பற்றி நினைக்கின்ற பொழுது அவங்களை பற்றி சொல்லுவது கேட்பது நமக்கு பாவங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்கிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. அப்படிப்பட்ட 10 சிறப்புகள். ஒன்றாவது சிறப்பு, ஹாஜா மொஹின் திஸ்தி அவங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரவுதா ஷரீஃபுக்கு சலாம் சொல்கின்றார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஹபீப் அல்லாஹ் சொல்லும் போது ரவுதா ஷரீஃபிலிருந்து அசரீர் வருகிறது. ஹாஜா அவங்களே நெருங்கி வாங்க. யா மொஹித்தீன் சுல்தானுல் ஹிந்த் வலியுஹா மஸ்கனஹா மஸ்கனஹல் ஹிந்த். தீனை உயிர்ப்பித்த ஹாஜா அவங்களே இந்தியாவுடைய நீங்கள் சுல்தானாக இருக்கிறீங்க, மிகப்பெரிய அரசராக இருக்கிறீங்க, எந்த இடத்துல நீங்கள் இறை நேசராக இருக்கிறீங்க. மஸ்கனுல் ஹிந்த், இந்திய நாட்டிலே, இந்த ராஜஸ்தான் சொல்லக்கூடிய அந்த இந்தியா நாட்டிலே அல்லாஹ் ஜல்லிஷானு தாலா அந்த அஜ்மீர் என்று சொல்லக்கூடிய ராஜஸ்தானில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க, சுல்தானாக வாழ போகிறீங்க அப்படின்னு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த சலாத்துக்கு பதில் சொல்லி அசையில் பேசக்கூடிய ஒரு மிகப்பெரிய சிறப்பான ஒரு மகானாக திகழ்ந்தாங்க காஜா மொஹிதீன் திஸ்தி அஜ்மீரி கத்தசல்லா சுரஹுல் அசீஸ். அவங்களுடைய சிறப்பு தான் மொதோ சிறப்பு. பாருங்க, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்தியாவில் ஒரு தீனை பரப்பதற்குண்டான ஒரு ஆலோசனை, ஒரு மகானை தேர்ந்தெடுத்தாங்கன்னு சொன்னால் நமது ஹாஜா மொஹிதீன் திஸ்தி அவங்களை தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்காங்க. எத்தனையோ சஹாபா பெருமக்கள், எத்தனையோ மகான்கள் வந்திருக்கிறாங்க. ஆனால் அதில் ஒருத்தர் தான் ஹாஜா மொஹிதீன் திஸ்தி. அவங்கள பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்தியாவை அவங்க நினச்சி, நம்ம நாட்டை நினச்சி, நமது உயிருக்கும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹாஜா மொஹிதீன் திஸ்தி அவங்கள தேர்ந்தெடுத்து கனவுல நினைவாக அவங்க ஜியா செய்கின்ற பொழுது அனுப்பக்கூடிய சிறப்பம்சம் முதலாவது சிறப்பம்சம் அவங்களுக்கு. ரெண்டாவது, அவங்க அஜ்மீருக்கு வராங்க. வாருகின்ற பொழுது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அந்த துவா பர்க்கத்தோடு அவங்களுடைய நற்குணம், அவங்களுடைய நாணயம், அவங்களுடைய நம்பிக்கை, அவங்களுடைய வழிமுறை அப்படியே எடுத்து வருகின்ற பொழுது இந்தியா நாட்டிலே பல ஆயிரம் ஜாதி மக்கள் வேறுபாட்டுகள், ஜாதி, மத, மொழி, இனம் வேறுபட்டிருக்கக்கூடிய இந்தியா நாட்டிலே அப்படியே ஒன்றுபடுத்துகிறாங்க. ஒன்றுபடுத்தி அந்த அஜ்மீர் சொல்லக்கூடிய இடத்துல அப்படியே சுல்தானாக இருக்கிறாங்க. அனைவரையும் அவங்க என்ன செய்கிறாங்க, ஒரு கீழே கொண்டு வராங்க. பல ஜாதி, பல மதத்தினர்கள், பல மொழியினர்கள், பல கலாச்சாரம் உடையவங்க, பல வித்தியாசமானவங்க, பலவிதமான நிறத்தில், ஜாதியில, மொழியில, படிப்பில் அந்தஸ்து இருக்கக்கூடிய இந்த இந்தியா திருநாட்டில் வந்து அப்படியே ஒன்று திரட்டுற எல்லோருக்கும் சுல்தானாக, எல்லா அனைவர்களுக்கும் லக்கும் தீனுக்கு வலி, உனக்கும் உனக்கு மார்க்கம் பெருசு, எனக்கு எனக்கு தீன் பெருசு அப்படின்னு சொல்லி நற்பண்போடு அந்த தீனுடைய மாஹோலை அனைவர்களுக்கும் எடுத்து சொல்கிறாங்க. ரெண்டாவது சிறப்பு. மூணாவது சிறப்பு என்னன்னு சொன்னால், அந்த மஜூசி தான் அதிகமாக இருந்தாங்க. நெருப்பு வணங்கிய என்ன சொன்னாங்கன்னு சொன்னால், ஹாஜாவே, நீங்கள் உண்மையான அல்லாஹுடைய திருத்தூதராக இருந்தால் நீங்கள் நெருப்புக்குள்ள நெருப்பை நாங்கள் கண்களை ரெடி பண்ணுவோம், பெரிய தீ குண்டாரம் உருவாக்கி இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க எப்படி சோதனை வந்ததோ அது மாதிரி அவங்க சொல்லக்கூடிய அந்த தோரணை நீங்கள் அந்த நெருப்பில் அப்படியே வரணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த சவாலை ஏற்றுக்கிறாங்க ஹாஜா மஜூசி அவங்க. அந்த மஜூசி எல்லாம் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு நரக குண்டை ரெடி பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் ஹாஜா மஜூசி அவங்க என்ன செய்கிறாங்க, அப்படி வருவதற்கு முன்னால் நீங்கள் சொல்லுவீங்க, இது நீங்கள் ஒரு மாயாஜாலம் கண்கட்டி வித்தைன்னு சொல்லுவீங்க. அதனால அங்கே இருக்கக்கூடிய கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரியவரையும் கையை பிடிச்சு அந்த தீக்கு உள்ளே நடந்து வராங்க. குல்நாயானா ருக்கூனி பரதம் சலாமன் அலா இப்ராஹிம், நெருப்பே இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை குளிர்ச்சியாக்கி விடு என்று சொல்லக்கூடிய அந்த வசனத்தை ஓதி அப்படியே நெருப்பு நடந்து வராங்க. கூட ஒரு வயதானவங்களையும் பிடிச்சு கை பிடிச்சு அங்கே நரகத்தில் அப்படியே அந்த நரகத்து குண்டாரத்தில் அப்படியே நடந்து வராங்க. அப்படியே வந்துட்டாங்க. அந்த நிகழ்ச்சியை அந்த அந்த ஊரே அந்த ஜனமே ஒட்டுமொத்த அந்த ஊர் மக்களும் வேடிக்கை பார்த்தது மட்டுமல்லாம அவங்க வந்ததும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் திருக்கலிமாவை முடிஞ்சு ஏராளமான மக்கள் இஸ்லாம் தழுவுனாங்க. அது அவங்களுடைய மூணாவது சிறப்பம்சமாக இருக்கிறது. நாலாவது சிறப்பம்சம், அவங்க கரீபு நவாஸ், ஏழை எளியோருன்னு அரசர். நம்மெல்லாம் ஒரு ஏழையை நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்க சார், ஏ போப்பா போப்பான்னு விரட்டுவோம். ஆனால் எவ்வளோ பெரிய ஏழை எளியோரை வந்தாலும், எவ்வளோ பெரிய இல்லாதவங்க வந்தாலும், ஏழ்மையானவங்க வந்தாலும், கஷ்டமானவங்க வந்தாங்க, உதவி தேடக்கூடிய வந்தாங்கன்னா எல்லோருக்கும் அழகான முறையிலே உதவி செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. அதுக்காகவே தனியாக அஜ்மீர் கஞ்சின்னு சொல்லி உலகத்தில் யாருமே தயார் செய்யாத ஒரு அஜ்மீர் சொல்லக்கூடிய அந்த ஊர் அளவுக்கு ஒரு டேல்ஸாக உருவாக்கி கஞ்சிகளை தயார் செய்து ஏழை எளியோருக்கு விநியோகம் செய்து கொண்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஏழையின் கரீபே நவாஸ், அஜ்மீரிலே கரீபே நவாஸ் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய சுல்தானாக இருந்தார் ராஜா மொஹிதீன் ஷேக் அவங்க. அவங்களுடைய சிறப்பு நாலாவது சிறப்பாக அம்சமாக இருக்கிற சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, அழகான முறையிலே அவங்களுடைய சிறப்பம்சம் நம்ம எல்லாம் அறியணும். அந்த மகான்களுடைய வாழ்க்கை வெற்றி பெற்றது, தீனுடைய வாழ்க்கை எப்படி வாழ்ந்தாங்க, அதை அப்படி நம்மளோட கண்ணோட்டமாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு வரலாறாக எடுத்துக்கொள்ளாமல் அதனுடைய வாழ்க்கையை அப்படியே படிப்படியாக எடுத்துக்கொண்டு அலாயின் அவுலியா அல்லாஹ், அவுலியா அல்லாஹுடைய இறைநேசர்களுக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த பயம் இல்லை அவங்க வாழ்க்கையில். அல்லாஹ் ஒருவனுக்கே பயந்தாங்க, அல்லாஹுடைய குர்ஆன்படியே வாழ்ந்தாங்க, உலகத்தில் மிகப்பெரிய வெற்றி பெற்றாங்க. உலகத்தில் அவங்க வந்து வெற்றி, உலகத்தில் மட்டும் வெற்றி வரல, மறுமைக்கும் ஒரு வெற்றி பெற்ற மிகப்பெரிய அந்தஸ்தில் உயர்ந்து சென்றாங்க. அப்படிப்பட்ட ராஜா மொஹிதீன் சிஷ்டி அவங்களுடைய அஞ்சாவது சிறப்பு, அவங்களுடைய கராமத் ஏராளமாக 400 கராமத்தில் சொல்லியிருந்தார். 400 கராமத். அதில் அந்த ஊரில் இந்த ராஜஸ்தானில் மிகப்பெரிய ஒரு நதி இருந்தது. அவங்க உதவி செய்யறதுக்கு, தண்ணீர் புழங்குறதுக்கு யாருமே அனுமதிக்கலை, அந்த நாட்டு அரசர் அனுமதிக்கலை. அப்போ என்ன செஞ்சாங்க, அவங்களுடைய கராமத்தை கொண்டு அந்த நதியை அப்படியே வற்ற வச்சாங்க. அல்லாஹ்வுடைய குதிரத்தினால அந்த தண்ணியை ஓடாம ஆக்கிச்சாங்க, அப்படியே நின்றுச்சு. அப்புறம் அந்த நாட்டுக்குரிய எல்லோரும் மக்கள் நாலு காலியெல்லாம் எல்லாம் தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு செத்து போன நேரத்தில் எல்லோரும் வந்து அவங்களிடத்தை மண்டிக்கிட்டு, நீங்கள் எப்படியாவது நதியை ஓட வைங்க, நீ நிறுத்தாட்டப்பட்ட அந்த நதி தண்ணீரை நீ ஓட வைங்க எப்படி நைல் நதியிலே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் தடியை வச்சு அப்படியே அடிச்சங்காட்டி ரெண்டு பாதையாக பொளந்தது மாதிரி அந்த ஓட்டம் நைல் நதி அந்த நதியுடைய அஜ்மீர் ஓடக்கூடிய நதியை அப்படியே ஸ்தம்பித்து வச்சுட்டாங்க. கராமத், ஏராளமான கராமத். அப்போ அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து எல்லோரும் முறையிட்டதுக்கப்புறம் அந்த நதியை ஓட வச்சு கொடுத்தாங்க. கராமத்துகளில் அவங்களுடைய சிறப்பம்சமே ஐந்தாவது சிறப்பம்சம் 4000 கராமத்துகள், மோஜிஸ் 4000 மோஜிசாக்கள். இந்த கராமத்துகள் ஏராளமான கராமத்துகளில் உதாரணத்துக்கு ஒரு கராமத்து சொல்லியிருக்கேன். அப்படி ஐந்தாவது சிறப்பு அவங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மோஜிசா கராமத்துன்னு சொல்லக்கூடிய சிறப்பு. இந்த உலகமே அப்படியே அதை பார்த்து விட்டு அவங்களுடைய கராமத்தை அதிர்ந்து போய் அல்லாஹ்வே ஏராளமான மக்கள் இஸ்லாத்தை தழுவுனாங்க. அது ஐந்தாவது சிறப்பு. ஆறாவது சிறப்பு, அவங்களுடைய அந்த நெத்தியிலே மரணிக்கக்கூடிய நெத்தியிலே ஹாதா ஹபீபுல்லா, அல்லாஹுடைய இறைநேசர், அல்லாஹுடைய இறைநேசர் என்று எழுதப்பட்டிருந்தது. மாத்த ஃபீ ஹுப்பில்லா, அல்லாஹுடைய நேசத்தினாலே இறந்து விட்டார் என்று சொல்லக்கூடிய அந்த வாசகத்தை நெத்தி அப்படியே எழுதப்பட்டு இருந்தது. நெத்தி 14வது பிறை போனவுடைய அவருடைய முகம் பிரகாசமாக்கப்பட்டிருந்தது. நெத்தியிலே எழுதி அந்த நெத்தியிலே அந்த வார்த்தை எழுதப்பட்டிருந்தது. இப்போது நீங்கள் போனீங்கன்னா அந்த அஜ்மீர் போனீங்க, இந்த வாசகம் சவுத்தியெல்லாம் எழுதி வச்சிருப்பாங்க. இந்த வாசகம் அதான் ஹபீபுல்லா மாத்த ஃபி ஹுப்பில்லான்னு சொல்லக்கூடிய அந்த வாசகம். அப்படிப்பட்ட அருமையான அந்த வாசகத்தை நெத்தியிலே அவங்களோட நெத்தியிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எழுதிப்பட்டு அவங்கள பொருந்திக்க செஞ்ச அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்று வரலாறுல ஆறாவது சிறப்பாக அவங்களுடைய சிறப்பம்சத்திலே பார்க்கப்படுகிறது. ஏழாவது சிறப்பு, ஏராளமான இபாதத் செய்யக்கூடியவங்களாக இருந்தாங்க. வலியுல்லாக்களை பொதுவாகவே இறைநேசர்களை பொதுவாகவே அவங்க வந்து தொழுது கொண்டு இபாதத்து குர்ஆன் திக்ருலே இருந்து கொண்டிருப்பாங்க. ஆனால் 70 வருஷம் தூங்காமல் இபாதத் செய்யக்கூடிய மிகப்பெரிய மகானாக இருந்தாங்க ஹாஜா மொயின் சிஸ்தி அவங்க. ஏழாவது சிறப்பம்சமாக அவங்களுடைய சிறப்பம்சம் இருக்கிறது. நம்ம அவர் ரஜ மாசத்திலே ரமதான் மாசத்திலே 27வது நாள் ஒரு நாள் முழிக்க நம்மளால் முடியல. நம்ம சில வாரங்களில் முடிக்க நம்மளால் முடியல. சில நேரங்கள் ஒரு நாள் வியாழக்கிழமை எழுஞ்சு நம்ம தூங்காமல் இபாதத் செய்வது நமக்கு முடியாமல் இருக்குது. பல நாட்கள் நம்மளால் முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு நாள் இரு நாள் நம்ம தூக்கம் முழிச்சு இபாதத் செய்ய முடியாமல் இருக்கிறோம். ஆனால் ஹாஜா அவங்க 70 ஆண்டுகளாக தூங்காம அல்லாஹ் இபாதத் செய்யக்கூடிய மகான், மிகப்பெரிய மகானாக சிறப்பம்சமாக பெற்றாங்க. ஏழாவது சிறப்பம்சமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய சிறப்பம்சத்தை எழுதுகின்றார்கள், கிதாபுகளை குறிப்பிடுகின்றார்கள். அப்புறம் எட்டாவது சிறப்பம்சமாக அவங்கள நினச்சி ஹிஜ்ரத்து, அவங்கள நினச்சி அவங்களுக்கு ஜியாரத்துக்கு போகக்கூடியவங்க, ராஜஸ்தானில் அஜ்மீரில் சொல்லக்கூடிய மகான் அவங்களுடைய ஜியாரத்துக்கு போகக்கூடிய என்ன நிய்யத்தை வச்சு போனாலும் அது அப்படியே நடந்து விடும் என்று போனவங்கெல்லாம் எழுதி வைத்திருக்கின்றார். அவங்களுடைய ஜியாரத்து சுன்னத்து தானே. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பெரிய பெரிய மகான் அவுலியாக்களுடைய ஜியாரத் போவது சுன்னத்து. அப்போ அந்த சுன்னத்தான நியத்தை அவங்க நினைச்சு போகக்கூடிய நேரத்தில் அவங்க என்ன ஹாஜத் வச்சாங்களோ அல்லாஹ்வுடைய நாட்டப்படி அந்த ஹாஜத் நிறைவேறப்படும் என்றும் அவங்களுடைய எட்டாவது சிறப்பம்சத்திலே எழுதி வைக்கப்பட்டது. ராஜஸ்தானில் ஜியாரத் அஜ்மீரில் சொல்லக்கூடிய அந்த போகக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய நியத்துகள் அல்லாஹ் கபூலாக்கின்றான் என்ற அந்த மிகப்பெரிய சிறப்பம்சம் எட்டாவது சிறப்பம்சமாக எழுதுகின்றார்கள். ஒன்பதாவது சிறப்பம்சமாக அவங்களுடைய அந்த ஜியாரத் போகக்கூடிய நேரத்தில் நோயை குணமாக்கக்கூடிய ஷிஃபா தரக்கூடிய மகானாக இருந்தாங்க. ஷிஃபா, எந்த நோயை அங்கே போன நேரத்தில் அவங்களுடைய குதிரத்தினால, அவங்களுடைய ஜியாரத்தினால, அவங்களுடைய கராமத்தினால நோய் நொடிகள் ஷிஃபா தரக்கூடியதாக இருக்கும் என்றும் கிதாபிலே குறிப்பிடுகின்றார்கள். ஒன்பதாவது சிறப்பம்சமாக எழுதுகின்றார்கள். பத்தாவதாக அவங்களுடைய வாழ்நாளிலே 97 வயது வரையும் தீனுக்காக வேண்டியே வாழ்ந்தாங்க. ஏராளமான மக்கள் இஸ்லாத்தில் தழுவி 90 லட்சம் மக்கள் எழுதுகின்றார். இன்னும் அதுக்கு மேல் லட்சங்கள், 90 லட்சம் மக்கள்கள் இஸ்லாத்தில் தழுவி ஏராளமான மக்கள் அந்த இஸ்லாம் தழுவு இந்தியாவில் இந்த இஸ்லாம் தழுவின் மூலமாக தான் நமக்கெல்லாம் தீனு கிடைச்சது. இல்லை நமக்கு தீனே வந்திருக்காது. அவங்க அரபி நாட்டிலேருந்து வந்து அஜ்மீரில் வந்து ராஜஸ்தான்லேருந்து தீனை எத்தி வச்சனால ஏராளமான மக்கள் இஸ்லாத் தழுவுனாங்க. லட்சம், 90 லட்சம். அந்த லட்சம் மக்கள் தழுவி வந்ததன் காரணமாகத்தான் நம்ம எல்லாம் முஸ்லீமாக இருக்கிறோம். ஏராளமான மக்கள், அது நம்ம கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அவங்க ஹிஜ்ரி 639 ரஜபு, 639 ரஜபு திங்கள் அன்று அவங்களுடைய வஃபாத்தான நாளாக இருக்கிறது. அவங்களுடைய உருசாக நாளாக இருக்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடனே நாளை மறுமை ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே உயிருக்கும் மேலான கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபா பெருமக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், நான் நம்முடைய மக்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு வாழக்கூடிய தௌஃபீக்கை, சங்கமிக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து அருள்புரிவானாக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.